இன்றைக்கு பாரம்பரியம் நோக்கி அனைவரும் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். உடல் நல பிரச்சனைகளும் நோய்களும் நம்மில் பலரை பாரம்பரியத்துக்கு இழுத்து வந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. சென்னை மதுரவாயலைச் சேர்ந்த நவிதா என்பவரும் கூட தனக்கு ஏற்பட்ட சில உடல் நல குறைவுகளை அடுத்து சிறுதானியங்கள் பாரம்பரிய அரிசிகளை சமைத்து சாப்பிடுகிறார். அதையே கொஞ்சம் மதிப்பு கூட்டி விற்பனையும் செய்து வருகிறார். சர்க்கரை நோயாளிகளுக்கான அரிசி என்று பரவலாக பேசப்படும் கருப்பு கவுனி அரிசியில் அல்வா, மசாலா கஞ்சி என வெவ்வேறு வடிவங்களில் சமைத்து சாப்பிடுகிறார்கள். அதை மற்றவர்களுக்கும் சொல்லி வருகிறார். சிறுதானியங்களில் முறுக்கு, லட்டு, மிக்சர் என பல்வேறு விதமாக மதிப்பு கூட்டி விற்பனையும் செய்து வருகிறார். இன்றைய நம் வீட்டில் மருந்தகம் பகுதியில் நவிதா அவர்கள் கருப்பு கவுனி அரிசியில் செய்த உணவுப் பொருட்கள் பற்றி பார்ப்போம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் நவிதா. நான் வந்து திருமணமாகி ரெண்டு குழந்தைங்களோட சென்னையில் மதுரவாயல் பகுதியில் வசிச்சுட்டு வரேன். நான் வந்து இதுக்குள்ளே பாரம்பரியம் என்ற விஷயத்துக்குள்ளே எப்படி வந்தேன்னா, நான் நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், கற்றல் எஜுகேஷன் ப்ரைவேட் லிமிடெட்ன்ட்டு. பசங்களுக்கு படிப்புக்கு தேவையான two D animations video ready பண்ணிவிட்டு இதுக்குள்ளே தான் வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் தொடங்கணுன்னாலே நிறைய பிரச்சனைகள். அந்த பிரச்சனைக்கும் போது என்னாச்சுன்னா, ரொம்ப மன அழுத்தத்தில் நைட்டெல்லாம் தூங்காமல், அந்த தூக்கம் இல்லாமல் போனது எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வந்துருச்சு. அதுக்காக நான் வந்து நிறைய டாக்டர்ஸ் கிட்டே போனேன். போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு முன்கழலை சொல்கிற மாதிரி இந்த இடத்துல கட்டி மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. முன்கழுத்து கழலை நோய் அப்படின்றது வந்துருச்சு எனக்கு. நான் போய் கேட்கும்போது, டாக்டர்ஸ் கிட்டே கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இது வந்து வேறு வழி கிடையாது, நிறையா கட்டிகள் இருக்குது, அதனால் நீங்கள் அதை எடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா அது கேன்சராக மாறிடும், இல்லை பெருசாயிடுச்சுன்னா உங்களோட போன் பாதிக்கும், குரல் வளமே போயிடும், அதனால் நீங்கள் எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தைராய்டு கிளாண்டுன்றது சுரப்பிகளோட ராஜா, அதை எடுத்துட்டோன்னா வாழ்நாள் முழுக்க மருந்தில் தான் வாழணும். அப்போது மருந்தில் வாழ எனக்கு விருப்பம் இல்லைன்றதுனால நான் வந்து தேட ஆரம்பித்தேன். சித்தா மருத்துவர்கள்ட்டையும் போய் பார்த்துட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போவும் எனக்கு சரியாகல, அது வீக்கம் அதிகமாச்சே தவிர. ஒரு மருத்துவர்கிட்ட போகும்போது அவர் தான் சொன்னார், இதை கட்டி கட் பண்ணி தூக்கி எறிய, இது ஒன்றும் பொருள் கிடையாது, வண்டியோட பாகங்கள் கிடையாது, அதனால கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது, நீங்கள் தேடுங்கன்னு சொன்னாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றே ஒன்று ஸ்பைருலினான்றது கடல் பாசி தான் எனக்கு கொடுத்தாங்க. அப்போ அதோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மரு மாத்திரை வந்து தொண்ணூறுரூபா தான். அப்போது எனக்கு அது மூணு மாதத்துலேயே நல்ல ஒரு சேஞ்ச் இருந்தது. எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் ஆப்ரேஷன் தான் ஒரே வழின்னதுக்கு ஒரு சேஞ்ச் இருந்தது. அப்போது வந்து எனக்கு அப்போ இதில் வந்து நிறைய இருக்குது, நமக்கு நம்ம வந்து இன்னும் தேடணும் இதை பற்றி. இப்போ உணவு தான் வந்து உணவே மருந்து, நம்ம அதிலிருந்து மாறி போனது தான் இதோட பிரச்சனை. நம்ம நம்மளை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்பை பற்றி புரிஞ்சுக்கணும். அப்போது இதுக்கு வந்து இயற்கையும் இயற்கை உணவுப் பொருட்களும் தான் இதுக்கு ஒரே வழின்ட்டு நான் அதுக்குள்ளே போகும்போது தான் ஒரே மனசொத்த நிறைய பேர்களை சந்திக்கும் போது எனக்கு அதுக்கான நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாரம்பரியம், நம்ம உணவு, அதை பற்றி நிறைய தெரிய தெரிய பார்த்தீங்கன்னா, ஓ இது இத்தனை விஷயம் இருக்குதா, அப்போனா பாரம்பரிய உணவுக்குள்ளே என்னென்ன இருக்குது தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்ட்டு அதோட தேடல். நான் என்ன சொல்வேன்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து அவனோட தேவை வந்து ஒரு தேடலை கொடுக்குது. அந்த தேடல் தான் அவனோட வாழ்க்கையை மாற்றங்களுக்கு வழிவமைக்குது. அது மாதிரி நான் தேட ஆரம்பிச்சதை தான் இந்த இயற்கை உணவுகளை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இப்போ நான் மட்டும் பயனடைஞ்சேன், இதில் மற்றவங்களும் பயனடையணும் அப்படின்றது படி அதுக்காக நான் போயிட்டுருக்கும்போது சரி நமக்கு என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணும், சரி நம்ம இந்த உணவுகளை இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்து பார்க்கலாம் இயற்கை உணவுகளை அப்படின்ட்டு நவிப்பதம் அப்படின்ற இந்த பாரம்பரிய உணவு பொருள்களை தயாரிக்கிறது தொடங்கியிருக்கேன். நான் வந்து முறுக்கு வகைகள் மெயினாக சிறுதானிய முறுக்குகள் செய்கிறேன். சிறுதானிய முறுக்குலேயும் பார்த்திங்கன்னா மூலிகை முறுக்குகள் செய்கிறேன். மூலிகைகள் வந்து டெய்லியுமே நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்றாங்க. ஆனால் நம்மளால் ஒரு கீரை ஆஞ்சி அந்த மாதிரி பண்ண மாட்டேன்றோம். அதனால் பசங்களுக்கு மெயினாக வந்து இது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு சேரணுன்றதுக்காக மூலிகை முறுக்குகள் செய்கிறேன். மூலிகை கீரை, பழங்கள், வல்லாரை, தூதுவளை, பிரண்டை, பொன்னாங்கண்ணி, வாழைப்பழம், அன்னாச்சி பழம், மாம்பழம், எது சீசனலாக எது எது கிடைக்குதோ எல்லாமே வந்து செய்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு முறுக்கு, மசாலா முறுக்கு. பசங்க ஏன்னா ஸ்நாக்ஸு லேஸு அப்படின்னு போகிறாங்க இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது அந்த சக்கரவள்ளி கிழங்கு முறுக்கு. அதனால் மெயினாக வந்து குழந்தைகளோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தணுன்ற எண்ணத்துக்காகவே இதை ஆரம்பிச்சிருக்கேன். அது இல்லாமல் கருப்பு கவுனி அரிசி கல் அல்வா, திணை லட்டு, கேழ்வரகு லட்டு, கம்பு லட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் கஞ்சி வகைகள், சிறுதானிய கஞ்சிக, அப்புறம் பாரம்பரிய அரிசி வகை கஞ்சிகள் எல்லாமே வந்து செய்கிறேன். பருப்பு பொடியும் மூலிகை பருப்பு பொடிகளும் செய்கிறேன். கீரை பருப்பு பொடிகள், சாத பொடிகளும் செய்கிறேன். ஏன்னா உணவில் கண்டிப்பாக கீரை சேரணும். ஒரு ஸ்பூன் போட்டு அவங்க சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கும்ன்ற ஒரு நோக்கத்தோடு நான் இதை வந்து செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பு கவுனி அரிசி மசாலா கஞ்சி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து கருப்பு கவுனியோட நன்மைகள் பார்த்திங்கன்னா அது வந்து மன்னர்கள் சாப்பிட்ட ஒரு அரிசி. இதில் வந்து எல்லா வகையான சத்துக்களும் இருக்குது.
நார்ச்சத்து மெயினாக வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, புரதம், அப்புறம் தாது உப்புக்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி வந்து ஊறுறதுக்கு வந்து நிறைய நேரம் ஆகும். அப்படியே நீங்கள் ஒரு மணி நேரம் எல்லாம் ஊற வைக்க முடியாது. எட்டு மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சாகணும். அப்படியே ஊற வச்சாலும் அது வேகிற நேரமும் பார்த்திங்கன்னா நேரம் எடுத்துக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டெம்பரேச்சர் அந்த சூழ்நிலையை பொறுத்தது வந்து மாறும். அதனால் நீங்கள் அப்படியே சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதனால் கஞ்சியாவோ இல்லை பொங்கலாவோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதனால தான் நான் கருப்பு கவுனி அரிசி மசாலா கஞ்சி இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போனாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு கிளாஸில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்து நம்ம காய்ச்சி குடிச்சிக்கலாம். வயிறும் பார்த்திங்கன்னா நிறைஞ்சா இருக்கும், சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கஞ்சி இப்போ நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வந்து அரிசியை வறுத்துக்கலாம், கருப்பு கவுனி அரிசியை ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு கிளாஸ் கருப்பு கவுனி அரிசி போட்டிங்கன்னா ஒரு கால் கிளாஸ் பாசிப்பருப்பு போடலாம். கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் குழவு குழப்பு தன்மை இருக்கும். பாசிப்பயிறு வேண்டாம், ஆனால் எனக்கு வந்து பாசிப்பயிறு போட்டு சாப்பிட்றது வந்து அது டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுனால நான் வந்து பாசிப்பயிறு போட்டு பண்ணுறேன். உங்களுக்கு பாசிப்பயிறு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெறும் மசாலா மட்டும் போட்டுட்டு நீங்கள் பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டு செய்யும்போது அதோட சுவை வந்து ரொம்ப நல்லா அபரிமிதமாக இருக்கும். அதோட டேஸ்ட், அதோட புளிப்பும் கலந்து அதோட சுவை வந்து அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் இது வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வெறும் இந்த மசாலா போடாமல் இது ரெண்டுத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுட்டு தேங்காய் பால் ஊற்றி இனிப்பாகவும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம் இதே கஞ்சியை. இது வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பாசிப்பயிரை வறுத்துக்கலாம். பாசிப்பயிறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை ப்ரோட்டீன், உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும், உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பாசிப்பயிறு நிறைய எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயிறு வந்து முழுமை அடைஞ்ச மாதிரி இருக்கும், நல்லா சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து உடம்பு வந்து போடாது. அதனால் பாசிப்பயிறு நீங்கள் சே அதிக அளவில் சேர்த்துக்கும் போது உங்களுக்கு வந்து உடம்புக்கு ஆரோக்கியம்.
இப்போது நல்லா பாசிப்பயிறு வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா வறுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு இருக்குது. இதை போட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது லேசாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம், நான் தீஞ்சு போயிடும், அதோட மனம் மாறி போயிடும். அதனால் லேசாக வறுத்து இதையும் எடுத்து அதோட போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பொடி சேர்க்குறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு ரெண்டு ஸ்பூன் போதுமானது. அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க தண்ணியை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கருப்பு கவுனி அரிசி வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கள் சாப்பிட்றதுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சக்கரை நோயாளிகளும் இது நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா அதில் இருக்க நார்ச்சத்து வந்து அதிகமான நார்ச்சத்து. அந்த நார்ச்சத்து ஏன் இருக்குன்னா தோல் நீக்கப்படாத எல்லா பாரம்பரிய அரிசிகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகம் உண்டு. அந்த நார் அந்த தோலை நீக்கிட்டு சாப்பிடும்போது அதோட நார்ச்சத்து போயிடும். அதனால தான் வந்து நம்ம வந்து பாரம்பரிய அரிசிகள் சாப்பிட்றதுக்கான மெயின் காரணமும் என்னென்னா அதில் எதுவுமே நம்ம தோல் நீக்க நீக்கிறது கிடையாது. இதில் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். அவ்வளோ சத் சத்து மிகுந்தது இது. இப்போ வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் பொடியை கலந்துடலாம். நீங்கள் அது கட்டி இதுவாகாமல் நல்லா இது பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது டக்குன்னு க இது பிடிச்சிரும், கட்டி பிடிச்சிரும். இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் இது வந்து ஒரு கிளாஸ் போதும். இல்லை எனக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ இது கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து காலையில் மத்தியானம் எடுத்துக்கோங்க, நைட்டுக்கு எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது வந்து இதில் அதிகப்படியான நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜீரணம் ஆகிறது வந்து கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அதனால் காலையில் மத்தியானம் சாப்பிடுங்க. ஈவினிங் நேரத்தில் எதுவுமே வந்து கொஞ்சம் ஹெவியான ஃபுட்டுங்களை சாப்பிட்றத வந்து தவிர்த்துருங்க. அது உடம்புக்கு நல்லதாக இருக்கும், மலச்சிக்கல் வராமல் இருக்கும், உதவி செய்யும் அது இந்த மாதிரி பண்ணும்போது. நீங்கள் உப்பு வந்து தேவையான உப்பு சேர்த்துட்டேன் நான். இதில் உங்களுக்கு வந்து தேங்காய் பால் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நான் முன்னவே சொன்ன மாதிரி இது வந்து கார காரம் உங்களுக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டீங்க, காரம் பத்தலை போட்டிருக்க மிளகு நான் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் வந்து தனியாகவே மசாலாவை தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மசாலா வேணால் மசாலா போட்டுக்கலாம், வெல்லம் வேணாலும் வெல்லம் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போது கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கோங்க, வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது இப்போ இருக்க நவீன காலத்தில் எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்னு போயிட்டுருக்கோம். இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி வேகமாக சமைக்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு வழி சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க பார்த்திங்கன்னா நேரம் இருக்காது, இதை உட்காந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு சமைக்கணுன்றது முடியாது. இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நீங்கள் காய்ச்சி குடிச்சிக்கலாம். உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது, சுவைக்கும் சுவை பார்த்திங்கன்னா இது அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சுவை கருப்பு கவுனி அரிசின்றது. அதனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, குடிங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசி கருப்பட்டி அல்வா செய்ய போகிறேன் நான். அதுக்கு தேவையான பொருட்கள் கருப்பு கவுனி, கருப்பட்டி, முந்திரி, தேவையான அளவு நெய். நம்ம இப்போ எல்லாத்தையும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். முதல்ல கருப்பட்டியும் நம்ம அரைச்சி வச்சதை வந்து ரெண்டுத்தையும் வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம அடுப்பில் ஊற்றி ஊற்றி காய்ச்ச வேண்டியது தான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நூற்றம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசியை கழுவிட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு அந்த பவுடரை வந்து ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி விட்டு அப்படியே வச்சுருங்க. அதை நல்லா கொஞ்சம் ஊறினோடனே கரைச்சிட்டு அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துட்டு இதோட வந்து இப்போ நான் ஒரு நூற்றம்பது கிராம் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ வெல்லம் வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தையும் வந்து நான் அதோட போட்டு கலந்துக்கிறேன்.
இதை வந்து நம்ம இப்போ அடி பிடிக்காமல் பொறுமையாக சிம்மில் வச்சு நம்ம கிளறிட்டே இருக்கணும். இதில் வந்து நம்ம கருப்பட்டி சேர்க்குறோம். கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்கான இப்போது நிறைய எல்லாரும் பார்த்திங்கன்னா நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகளோட பிரச்சனையோடு இருக்கிறாங்க. இந்த கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கான ஒரு அருமருந்துனே சொல்லலாம். அதனால இது வந்து நீங்கள் கருப்பு கவுனி அரிசியோட சக்திகள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒன்று தான். இது தொடர்ந்து ஒரு மூணு மாதம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புல இருக்க நிறைய பிரச்சனைகள், நோய்கள் வந்து சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கருப்பட்டியும் அதோட சேரும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து ஒரு அபரிமிதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் முடிஞ்ச அளவு அப்பப்போ வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி கருப்பட்டி அல்வா, அதே மாதிரி வந்து உளுத்தங்கஞ்சி, அதெல்லாம் பெண்கள் வந்து நிறையா சாப்பிட்டுக்கிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து மாதவிடாய் கோளாறுகள் நிறைய இருக்குது. பதினஞ்சு நாள் இருபது நாள்லாம் சொல்கிறாங்க, கஷ்டமாக இருக்குது கேட்குறதுக்கே. நீங்கள் வந்து இது தொடர்ந்து வந்து இந்த கருப்பட்டி பயன்படுத்தி நிறைய விஷயங்களை நீங்கள் சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து நம்ம தேவையான நெய் ஆட் சேர்த்துக்கலாம்.